ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாவது நாமம் ப்ரத்யக் ரூபா.
ப்ரத்யக்ரூபா பராகாஷா பிராணதா பிராணரூபிணி.
நான் முன்னமையே சொல்லியபடி ஒரு சில நாமாவளிகள் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து வரும். இந்த விஸ்வத்தோமுகிங்கிறது எங்க பார்த்தாலும் அம்பாள் இருக்கா. பிரத்யக் ரூபா அப்படின்னா தனித்தனியா அம்பாள் இருக்காங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா. இந்த இடத்துல அப்படின்னு ஒரு அட்ரஸ் சொல்லி, விஸ்வத்தோமுகம்னா எங்க பார்த்தாலும் நடக்கிறத எங்க பார்த்தாலும் இருந்து அறியக்கூடியவளா இருக்கா. பிரத்யக் ரூபா அப்படின்னா திருக்கடையூர்ல அம்பாள் சன்னதியில அம்பாள் இருக்கா. இது சூற்றம், சென்னையிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி திருக்கடையூருக்கு போகணும் நம்ம, அதுதான் பிரத்யக் ரூபம். விஸ்வதோமுகம்னா எங்க பார்த்தாலும் இருக்கிறது, எங்க வேணா கும்பிட்டுக்கலாம் அதை. இந்த பிரத்யேக ரூபாங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா குலதெய்வத்தை மாத்திரம்தான் அது குறிக்கும். அதுக்கு அடுத்தபடியா உபாசனையில இந்த நாமாவளிக்கு முக்கியத்துவமான பங்கு உண்டு. இந்த பிரத்யேக ரூபாங்கிறது என்ன அப்படின்னா, ஏன் குலதெய்வத்தை குறிக்கும்னு சொல்றேன்னா, தனிப்பட்ட அடையாளம், குலதெய்வ வழிபாடே அனைத்திற்கும் நலன் செய்வது அப்படின்னு இந்த நாமாவளி சொல்றது. இது ஒரு விதமான கருத்து. ஒருத்தர் ஒவ்வொரு விதமா பாஷ்யம் பண்ணியிருக்காரு. பிரத்யக் அப்படின்னா பிரத்யேகமா அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த குலதெய்வம் ஒரு உதாரணம் வச்சுங்க, முன்னிலைப்படுத்தி சொல்றேன். இப்ப என்னுடைய குலதெய்வம் வந்து கொட்டூர் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு வச்சுங்க. ஆனா கொட்டூர்ல இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி தான் எனக்கு குலதெய்வம். அப்ப மேல்மலையனூர்ல இருக்கிற அங்காள பரமேஸ்வரி எடுத்துக்கலாமா? வடபழனியில இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி எடுத்துக்கலாமா? நான் வசிக்கிற இடத்துல நாலு வீடு தள்ளி ஒரு அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கு, அந்த அங்காள பரமேஸ்வரி அது ஒத்துக்க முடியாது.
கொட்டூர்னா கொட்டூர் தான். அப்போ இந்த குலதெய்வங்கிறது ஒரு குறிப்பிட்ட பண்பை கொண்டது, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் அருள்வது. அதனாலதான் ஊர் பக்கம்லாம் போனா குலதெய்வ கோயில்னே சொல்லுவா. அடுத்த இனத்தவர்கள் அதற்கு உள்ளே செல்லுகிற பொழுது, தயவு செய்து இதை வரலாற்று பதிவா எடுத்துக்கணும், வேற எந்த நோக்கத்திலையும் நான் இதை சொல்லலை. இந்த பதிவுகள்லாம் அவ்வளவு நுட்பமானது அப்படின்னு அப்படியே பதிவு பண்றோம், அவ்வளவுதான். பிரத்யேக ரூபாங்கிறது குலதெய்வம். ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட குலத்திற்கோ அதை அனுகிரகம் பண்ணும். அது என்ன பண்ணும் அப்படின்னா சரீர சௌக்கியத்தை பண்ணும், ஆத்ம சௌக்கியத்தை நிறுத்தும். சரீரம் தான் அதுக்கு பிரதானம். இந்த குலதெய்வத்துக்கு பெண்கள் தான் வழிபாடு அதிகமா பண்ணணும். பெண்களை முன்னிறுத்தி தான் குலதெய்வ வழிபாடே பண்ணணும். அதனாலதான் இப்பவும் பாத்தீங்கன்னா குலதெய்வத்துல போகும்போது மாவிளக்கு மாவு ஏற்றும் போது பெண்களை விட்டு ஏற்ற சொல்லுவா. ஆண்கள் அப்புறம்தான். குலத்தை வளர்க்கிறவர்கள் பெண்கள். அதுவும் இந்த lalitha sahasranamam பெண்களை முன்னிறுத்தி பெண்களை கடவுளாக்கி அந்த விஷயமாவே போகும். அது அவளுக்கு உள்ள எல்லா பிரச்சனையும் இந்த ஒரு பெண்ணாக பிறந்தவள், அந்த காத்திரம் பெண்ணா இருக்கு, காத்திரம் ஆணா இருக்கு. அந்த பெண்ணாக இருந்தால் அவளுக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ, அவளுக்கு என்னென்ன சௌக்கியம் வருமோ அத்தனையும் இதுல இருக்கு. அப்ப இந்த பிரத்யேக ரூபாங்கிறது என்ன அப்படின்னா குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை நாம இந்த மாவிளக்கு மாவு வச்சு வழிபாடு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நாம போய் நிக்கணும். அந்த வழிபாட்டை தான் பிரத்யேக ரூபான்னு சொல்றேன். அது சரி, இன்னொன்னு பிரத்யேக ரூபான்னா என்ன அப்படின்னா, உபாசனைக்காரர்கள் மந்திரங்களை பெற்று, நல்லா தெரிஞ்சுக்கணும். உபாசனைங்கிறது ஒரு குரு கிட்ட முறையா மந்திரம் கத்துண்டு அதை திருப்பி திருப்பி சொல்றதுனால அந்த சாமி அனுகிரகம் பண்ணும். அதுக்கு பேர் உபாசனாமூர்த்தின்னு பேரு. அப்படி அம்பால வழிபாடு பண்றது உண்டு. அப்படி அந்த உபாசனா மூர்த்தியா இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, உபாசகனுக்கு யார் அந்த மந்திரத்தை சொல்றாளோ அவளுக்கு ஒரு தனி அடையாளம் கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க, திருக்கடையூர் அபிராமி. அந்த அபிராமியை உபாசனை பண்ணினவர் அபிராமி பட்டர். அது அவரே சொல்றார், ஒளிர்கின்ற கோணங்கள் மன்னியது உன் திருமந்திரம், அதை சொல்லி உபாசனை பண்றார். இந்த பிரத்யேக ரூபாங்கிற நாமாவளி எப்படி அபிராமி பட்டருக்கு போய் பொருந்துறது அப்படின்னா, அபிராமி திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய அபிராமி. இப்ப மற்ற தலங்கள்லயும் திண்டுக்கல்ல அபிராமி இருக்கே, அது மாதிரி சென்னையில கூட அபிராமி இருக்கு. அந்த அபிராமி இல்ல, திருக்கடையூர்ல உள்ள அபிராமி, அபிராமி பட்டருக்காக அனுகிரகம் பண்ணின அபிராமி அப்படின்னு ஒரு பிரத்யேக ரூபம், ஒரு உபாசகனுக்காக தனியாக இறைவன் எடுத்த வடிவம். அது அவருக்கு மாத்திரம்தான், மற்றதுக்கு மற்றவாளுக்கு அது செல்லுபடியாகாது. திருக்கடையூர்ல அபிராமி எல்லாரும் நம்ம கும்பிடுறோம், அது வேற. ஆனால் அபிராமி பட்டர் தான் வணங்கிய ஒரு மேருவோ இல்லை ஒரு சீச்சக்கரமோ இல்லை ஒரு சந்தனமோ எதுவாக கூட அவர் வழிபாடு பண்ணிருக்கலாம் அந்த மந்திர சித்தியை வாங்குறதுக்கு. அப்படி சித்தி ஆகிறது வரைக்கும் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு ஆத்மார்த்த மூர்த்தி. அந்த மூர்த்தி அவருக்கு அனுகிரகம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், அதாவது ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஜபத்தை தாண்டி போயிடுது அப்படின்னு சொன்னா அந்த உபாசகனுக்கான தனி அடையாளத்தை தரும். அந்த அடையாளம் அவரிடத்திலே பேசும். அப்படி பேசியவர் தான் அபிராமி பட்டர். அவருக்கு யாரோ ஒருத்தர் மாதிரி வந்திருக்கு, அது வந்தாதான் அடையாளம். அவர் வந்தாதான் அபிராமி பட்டரை பொறுக்கும் அபி அபிராமி. நமக்கு வந்து எல்லா வழியிலையும் வரும், எப்படி வேணாலும் ஒரு அம்பாள். ஆனா அபிராமி பட்டருக்குன்னு அனுகிரகம் பண்ற மூர்த்தி அந்த உபாசனா மூர்த்தி. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனி அடையாளம் கிடைக்கும். அதுதான் உரு போடாம திரு வராது, திருவில்லாம உருப்பட போறதில்லை, உருப்பட போவதில்லை. அழகான வார்த்தையை பாருங்க, ஊர் பக்கம்லாம் இதை சொல்லுவா. உருப்பட போவதில்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உரு போடாம திரு இல்லை அப்படின்னா ஜெபம் பண்ணாம உரு போட்டுட்டே இருக்குது, ஜெபம் பண்ணிட்டே இருக்குது. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை அப்படிங்கிறார். உட்காந்தா நின்னா படுத்தா தூங்கினா அப்படியே ஏந்திருந்தா சொல்லிகிட்டே இருக்குது மந்திரத்தை. அப்படி அது உரு போட்டா திரு வரும். திருன்னா கடவுள், கடவுள் வரும். அப்படி திரு வராம உருப்பட முடியாது. அப்ப உருப்படுதல் வாழ்க்கையில் செம்மைப்படுதல், வளப்படுதல், நலப்படுவது அப்படின்னு அந்த உருப்படுறதுங்கிறதுக்கு பேரு. உருப்படுதல் என்பது தான் பண்ணின ஜபத்துக்காக அவ அவ யார் யார் எத்தனை லட்சம் பண்றாளோ அவளுக்காக அவளுக்காக அம்பாள் அந்த ஒரு மனிதனுக்கே கொடுக்கக்கூடிய தனி அடையாளம். அதான் பிரத்யக் ரூபான்னு பேரு. உபாசன் இந்த நாமாவளியை சொன்னா மந்திர சித்தியா. நிறைய பேர் மந்திரம் ஜபம் பண்றோம், எத்தனை பேர் சாமியை பார்த்துருக்கோம். அப்படி சாமியை பார்க்கலாம், நம்ம சாமி கூட பேசலாம், நம்மளுடைய பிரச்சனையை அதுகிட்ட சொல்லலாம், அது அதுக்கு தீர்வு சொல்லும். அதுக்கு தான் உபாசனையே.
அப்படி பஞ்சதசாட்சரிங்கிறது ஒரு மந்திர உபாசனை. அதுக்கு சொல்லப்படுறது லலிதா. அந்த லலிதாட்ட அந்த மந்திரத்தை சொல்லி அதுல சொல்லப்பட்டிருக்கிறபடி நாம வண வணங்கினால் அம் அம்பாளே வந்து பேசுவா. அப்படி பேசுறதுக்கு அவர்களுக்காக கொடுக்கப்படுகிற தனி அடையாளம் அம்பாளோட செல் நம்பர் மாதிரி அப்படி வச்சுக்கணும். என்னடா இப்படி சொல்றேனேன்னு தயவு பண்ணி வேற எண்ணத்துல போயிடாது. ஏன்னா உங்களுக்கென்று கொடுக்கப்படுகிற அடையாள எண், உங்கள் பெயரிலே வாங்கப்படுகிற அடையாள எண் உங்களுக்கு மட்டுமே அது பொருந்தும், மற்றவங்களுக்கு அது பொருந்தாது. அபிராமி பட்டருக்கு மாத்திரம்தான் அபிராமி கூட பிடிச்சின்னு கையை பிடிச்சி நடந்து போவா, நமக்கு வரமாட்டா. நமக்கு என்ன வடிவம் ஒரு எடுத்துக்கணும்னு அவளுக்கு தான் தெரியும். பாவம் புண்ணியம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வடிவம் வரும். சொப்பனத்துல வரலாம், வெளியில வரலாம், அம்பாள் தரிசனமா வரலாம், இல்லை பலனா கூட கொடுக்கலாம். அது அம்பாளுடைய முடிவு, உபாசகனுடைய பலம். அதனால பிரத்யேக ரூபாங்கிறது உபாசனை நெறியில உபாசகனுக்கென்று உமையம்மை தருகிற சிறப்பு அடையாளம் இந்த பிரத்யக் ரூபாங்கிறது. இது மந்திர. இந்த நாமாவளிய நாம சொன்னா என்ன பலன் அப்படின்னு சொன்னால், நாம் இறைவியினுடைய தனி கவனத்துக்கு உள்ளாவோம். இறைவனுடைய தனி கவனம் நம நாம போய் அம்பாளை பார்க்கறது காத்துட்டு இருக்கோம், அம்பாள் நம்மளை பார்த்துக்கணும். அப்படி ஒரு நொடி பார்த்தா போறோம் அபிராமி பட்டர் மாதிரி. இல்லை அழகா சொல்லுவார், அந்த இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தா இதுவோ உந்தன் மெய்யருளோ. அப்படி கஷ்டப்பட்டிருக்காரு அந்த உபாசனை சித்தி ஆகிற வரைக்கும், அம்பாள் வடிவம் கொடுக்குற வரைக்கும். அதுக்கப்புறம் கஷ்டங்கிறதே ஒன்றும் இல்லை. அவ்வளோ நிலம் வச்சிருந்தார். அவருடைய வம்சம் இன்னும் இன்னைய வரைக்கும் அவளுடைய விஷயங்கள்லாம் அப்படியே தொடர்ந்துட்டு வரும், வம்சாவளியா இருந்துட்டு வரா. அதுதான் சிறப்பு. அம்பாள் ஒரே விசிறில விசிறிடுவா, எல்லாத்தையும் பாரி வழங்கிடுவா. அப்படிப்பட்ட அந்த தனி கருணை வடிவை நாம் மந்திர உபாசனையினால் பெற முயல்வோமாக. இந்த நாமாவளியை சொன்னினா உபாசனை சித்தியாகும். சாதாரண மனிதர்கள் சொன்னால் அம்பாள் கனவுல தோன்றி அவர்கள் சொல்வதை கேட்பாள், கேட்டு அருள்வாள். முயற்சி செய்வோம், அவள் அருள் அமுதத்தை பருகுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.